பெரியவர்களே, நீங்க இருக்கிற பகுதியிலே இரட்டை சின்னத்துக்கு வாக்களிக்கிறதுக்கு நீங்கள் தயவு செய்து முடிவு செய்து கொள்ளுங்கள். ஒரு நல்ல வேட்பாளர், பண்பாளர், பாசமுள்ளவர், எஸ்டிபி கட்சியுடைய மாநில தலைவர், நல்லவர் என்பதனால் தான், மக்களுக்கு உழைப்பவர் என்பதனால் தான் அவரை இங்கே தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். தோழர்களே, ஒரே வார்த்தையில் சொல்வது, நேரத்தில் அருமைகளை சொல்வதெல்லாம் பொய்யை சொல்லி ஆட்சிக்கு வந்த திமுக கழகம் பத்து வருட காலம் இந்த இந்தியாவை ஏமாற்றிக் கொண்டிருக்கிற நரேந்திர மோடி இவர்களை வீட்டுக்கு வீட்டுக்கு அனுப்புகின்ற ஒரு நல்ல தேர்தல். இந்த இஸ்லாமிய மக்களையும் கிறிஸ்தவ மக்களையும் சிறுபான்மை மக்களை ஏமாற்றுகின்ற நரேந்திர மோடி பொதுமக்களை ஏமாற்றி கொள்ளையடித்து லாட்டரி மூலமாக கொள்ளையடித்திருக்கிற திமுகவின் தலைவர் ஸ்டாலின் அவருடைய ஆட்சியை மாற்றுவதற்கு நல்ல சந்தர்ப்பம். நம்முடைய நல்ல வேட்பாளர் திரு முபாரக் அவர்களுக்கு இரட்டை சின்னத்தில் வாக்களித்து நீங்கள் வெற்றி பெற வேண்டும். எப்படி மாண்புமிகு விஸ்வநாதன் அவர்கள் உங்களுடைய அன்பையும் பாசத்தையும் பெற்று ஒவ்வொருடைய இல்லத்திலும் உங்கள் உள்ளத்திலும் இருக்கிறாரோ, அதே போலவே நம்முடைய மாண்பு முபாரக் அவர்கள் நீங்கள் போற்றுகின்ற பாராட்டுகின்ற அளவிற்கு நல்ல வேட்பாளராக இருப்பார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.